Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இது ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ, ஓகேவா? இது வந்து நம்ம ஆஸ்பிர ஆஸ்பிரன்ட்ஸ் எல்லாருமே பார்க்க வேண்டிய வீடியோ. நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோவில் ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருந்தான். அந்த கமெண்ட் தான் நான் ஷேர் பண்ணுறேன். என்ன கமெண்ட் பார்த்துட்டிங்க அப்படின்னா, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோரு இப்போ நடந்துச்சுங்களே, அதில் வந்து அதோட அவன் வந்து ரிவ்யூ கொடுத்துருக்கான். இந்த எக்ஸாம் எப்படி இருந்துன்னு ரிவ்யூ கொடுத்துருந்தான். அது எந்த தற்குறின்னு தெரியல. நான் உங்களுக்கு உங்களுக்கு அந்த கமெண்ட் படித்து காமிக்கிறேன் பாருங்களேன். அதான் காமிக்கிறேன். அவன் ஐடி நேம் என்னென்னா டாப் டுட்டோரியல்னு போட்டிருக்கான். இப்போ என்னென்னு பார்த்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நான் படிக்கிறேன் அப்படியே பார்த்துக்கோங்க. எக்ஸாம் வந்து டஃப்பான்னு கேட்டிருக்கான் இல்லையா? எக்ஸாம் வந்து டஃப்பாக, நான் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேரே பண்ணலையாமா. அவன் ஜஸ்ட் சும்மா ஜஸ்ட்டு தான் ட்ரை பண்ணானாமா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஸ்கூல் முடித்தானான். அப்புறம் அவன் ஸ்கூல் படித்த நாலேஜ் வச்சு எழு எழுதுனானாமா. ஈஸியாக தான் இருந்துச்சாமா. ரீசனிங் டைப்பு ஸ்டேட்மெண்ட் டைப்பில் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சாமா. அப்புறம் சுத்தமாக படிக்காமல் செக் பண்ணானாமா. அவனுக்கு மார்க் பார்த்துட்டு வச்சுக்கோங்க, நூற்றி இருபத்தேழு புள்ளி அஞ்சு வருதாமா. ஜென்ரலில் நூற்றம்பதுக்கு தொண்ணூற்றி நாலு புள்ளி வருதாமா. அப்போ படிக்காமலே இவ்வளோ போட்டிருக்கான் அப்படின்னா, இப்போ ஆல்ரெடி நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்களா, அவங்க எப்படி நீங்கள் நிறையா கான்சன்ட்ரேட் பண்ணி போடுங்க, படிக்காமல் நான் இப்படி பண்ணுறேன்னா நீங்கள் நிறைய பேர் இப்படி போடலாம் அப்படிங்கிறான். எங்களெல்லாம் பார்த்தா என்ன கிறுக்கு நாடு தெரியுதாடா உனக்கெல்லாம்? அவன் ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம், ஏழு வருஷம் வந்து படித்து அத்தனையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தா, இவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்கூல் முடித்தானாமா, இப்போ ட்ரை பண்ணானாமா, சுத்தமாக படிக்கவே இல்லையாமா. யாருக்கிட்ட உருட்டு? போய் பேசலாம், ஆனால் பொருந்துற மாதிரி போய் பேசணும் இல்லையா? இவன் ஐடி மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. இன்னொன்று, இவன் ஒரு வேளை இவனோட இவன் ஒரு வேளை இந்த வீடியோ அவன் பார்த்தா பார்த்துட்டு இருந்தான், அந்த கமாண்டை பார்த்துட்டு என்னடா என் கமாண்ட் ஒருத்தர் ரிவ்யூ போட்டிருக்கானே அப்படின்னு அவன் பார்த்தானா, உன்னோட ஹால் டிக்கெட் நம்பரு, உன்னோட டேட் ஆஃப் பர்த் அதை அப்படியே கமெண்ட் பண்ணிட்டு போ, சரியா? ஏன்னா இன்னும் மூணு மாதம் ரிசல்ட் வந்துடும், ஒன்று ஒன்று பார்த்துடலாம். நீ இவ்வளோ இவ்வளோ சொல்கிறல்ல, நீ மார்க் எடுத்திருக்கியா இல்லைன்னு நம்ம பார்த்துடலாம். அவன் அவன் எவ்வளோ டஃப்னு உட்காந்துக்கிட்டு இருக்கா, மார்க் வருமா இல்லையான்னு உட்காந்துட்டு இருக்கா. இவன் சும்மா உருட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிடுறான். நான் வந்து இவ்வளோ பண்ணேன் அவ்வளோ பண்ணேன்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறான். இதெல்லாம் இதெல்லாம் என்ன சொல்கிறதுனா, ஆல்ரெடி படித்து வச்சுருக்கு இதெல்லாம் கேட்க கஷ்டமாக இருக்கும். என்னடா இவெல்லாம் இப்படி சொல்கிறானுங்க. ஒருவேளை இந்த மாதிரி தற்கொலைங்க பண்ணுறதுனால வீட்டுக்கு பக்கம் ஏன்னா எல்லா பசங்களும் க ஈஸிங்கிறானுங்க, ஒன்று உன்னை பார்த்தா கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறியே அப்படின்னு வீட்டில் எல்லாம் கேட்டாங்கன்னா கஷ்டமாக இருக்குது. ஏன்னா என்னையும் கேட்டாங்க இந்த மாதிரி. அதான் சொல்கிறேன், தமிழில் நைன்ட்டி போட்டுடலாமாம்மா, ஜிஎஸ்லேயே ஜிஎஸ் மேத்ஸில் ரொம்ப ஈஸியாக வந்துருக்குதாம்மா, ஒரு நூற்றி எண்பதெல்லாம் போட்டுடலாமாம்மா அப்படிங்கிறானுங்க. டேய் ப டேய் தற்குறிங்களா, என்னடா இப்படி சொல்கிறீங்க? அவன் ஒன் சிக்ஸ்டி ஒன் ஃபிஃப்டியே வராதுங்கிற அளவுக்கு இருக்கிறான், நீங்கள் என்னடா இப்படி சொல்கிறீங்க? படித்தவனுக்கு கஷ்டம், படிக்காதவனுக்கு ஈஸியாக, ஆனால் எப்படின்னு தெரியல. ஆ ஏன்டா எல்லாம் இப்படி பண்ணுறானுங்கன்னு தெரியல. ஆ இப்போ வந்து இப்போ இந்த டிஎன்பிஎஸ்சினால் என்னாச்சு அப்படின்னா, படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் ஒரு வித்தியாசமாக ப பண்ணிட்டானுங்க. ம் படித்தவனும் நூற்றி முப்பது, படிக்காதவனும் நூற்றி இருபது, அவனும் பத்து பத்து தான் டிஃப்ரெண்ட். அந்த பத்து கொஷினுக்கே நம்ம அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வந்து படிச்சுட்ருக்குறோம். ஏன்டா அப்படி பண்ணான்னு தெரில. இவனோட ஐடி இதான், இதுதான் அந்த ஐடி, ஓகேவா? அந்த ஐடி சிக்கிருச்சு. இப்போ இவனோட அந்த யூசர் நேம், இப்போ அந்த அது என்னது ஹால் டிக்கெட்டும் அவனுக்கு கிடச்சிச்சின்னா நம்ம பார்த்துடலாம். ம் ஓகேவா? இந்த மாதிரி கமெண்ட் பார்த்துட்டு நம்ம மனசு உடையக்கூடாது. நம்ம நம்ம ஸ்டடீஸை ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். எனக்கு இது சொல்லணும்னு தோணுச்சு, அதான் வீடியோ போட்டேன். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.